Hi friends, welcome back to Sri Renu Fashion. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்த்துட்ருக்கோம் பார்த்தீங்கன்னா, எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் டாலர் செயின், ஐம்பொன்னில் ரெட்டவடை செயின், ஷார்ட் செயின் எல்லாமே மிக்ஸ்டாக ஒரு கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். கீழே இருக்க பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இந்த வீடியோவுக்கு கிவ் அவேவும் கொடுத்துடலாம். லாஸ்ட் வீடியோ பார்த்திங்கன்னா பிரவீன் குமார்ன்றவங்க வந்து கிவ் அவே வாங்கினாங்க. இந்த வீடியோவுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஃபார்மிங் ரிங் தான் உங்களுக்கு கிவ் அவே. நீங்களும் நீங்களும் இந்த கிவ் அவேல பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நம்ம வீடியோவுக்கு நல்ல ஒரு லைக்ஸ் கொடுத்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெஸ்ட்டாக கமெண்ட்ஸ் கொடுக்குறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த கிவ் அவே வந்து சேருங்க. வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு one gram dollar chain. Chain நீங்கள் மாடல் பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு ஒன் கிராம் ஃப்ளார் பேட்டர்ன். இப்போ வந்து ஆடியோ ஆஃபரில் நல்ல ஒரு தள்ளுபடியில் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். பெண்டன் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு sunflower pendant, white ruby combination, உங்களுக்கு ஏடி ஸ்டோன்ஸ்லாம் ஹேங்கிங் ஃபுல்லாக அந்த மாதிரி கோல்டன் ட்ராப்ஸ். ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம கொடுக்குறோம், உற்பத்தி விலையில் கொடுக்குறோம். ட்ரிபிள் நைன் மட்டும்தாங்க. ட்ரிபிள் நைன் மட்டும்தான். தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு dollar chain, one gram model, five to ten years உங்களுக்கு மெயின்டைன் ஆகும். உங்களுக்கு இப்போ நம்ம பார்த்தது எட்டு புடி, இது வந்து பத்து புடி. சேம் அதே மாடலில் உங்களுக்கு பத்து புடி செயின். இது நம்ம டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸில் பார்த்தோம். இது வந்து தேர்ட்டி டூலேருந்து தேர்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். நல்ல ஒரு லாங் வேணும். சேம் அதே பெண்டன், அதே லுக்கில் இருக்க ஒரு பெண்டன், ஒயிட் ரூபி உங்களுக்கு பேட்டர்ன், உங்களுக்கு ட்ராப்ஸ் இருக்க மாதிரி. ஆனால் செயினோட இன்ச்சஸ் மட்டும் உங்களுக்கு தேர்ட்டி டூலேருந்து தேர்ட்டி ஃபோர் வரல வரும். ஓவல் ஷேப் செயின், நல்ல ஒரு லென்த்தியான செயின், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இதையுமே நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம். தௌசண்ட் ஃபிஃப்டி தாங்க. தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு சேல்ஸ் பண்ணுற ஒரு செயின் உங்களுக்காக ஆடி மெகா ஆஃபருக்காக தௌசண்ட் ஃபிஃப்டி மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம், உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு எயிட்டீன் இன்ச்சஸில் micro plated short chain, white ruby pattern. Chain வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் கட்டிங். இங்கே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பால்ஸ் வச்ச மாதிரி நிறைய பேர் லைக் பண்ணுற ஒரு மாடல் இது. நல்ல ஒரு மூவிங் கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு. பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஹெஸ்வுக் தான், ரியல் கோல்டில் வர மாதிரி ஹெஸ்வுக்கு. நல்ல எயிட்டீன்லேருந்து டுவெண்ட்டி இன்ச்சஸ் நல்ல ஒரு லென்த்தாகவே இருக்குது இது. நல்ல ஒரு பட்டர்ஃப்ளை மாடல், நியூ பேட்டர்ன் உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்குறோம். ஹேங்கிங்ஸ் ரொம்ப க்யூட்டாக இருக்குது பாருங்கள். த்ரீ டுவெண்ட்டி மட்டும்தான். த்ரீ ஃபிஃப்டிக்கு சேல்ஸ் பண்ணது த்ரீ ஃபிஃப் டுவெண்ட்டி மட்டும்தான் ஆடியோ ஆஃபர். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா ஐம்பொன் கொலுசுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் மாடல், நல்ல உருட்டு மாடல்.
இது வந்து டெய்லி வேர் பண்ணலாம். ரெகுலராக ஆஃபீஸ் யூஸ்க்கு, காலேஜுக்கு டெய்லி வேர் பண்ணலாம். நல்ல ஒரு உருட்டு மாடல். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம். முந்நூற்றி இருபது ரூபா மட்டும்தான். த்ரீ டபுள் நைனுக்கு மூவ் பண்ணதுங்க. நல்ல ஒரு ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்குறோம். த்ரீ டுவெண்ட்டி தான். ஃபாஸ்ட் புக்கிங் பண்ணிக்கோ. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற கொலுசு பாருங்கள். நல்ல ஒரு ஐம்பொன் கொலுசு. கேரண்டியில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு தின் பேட்டர்ன், லைட் வெயிட் கொலுசுன்னே சொல்லலாம். நல்லாயிருக்கும். இந்த ஒரு மாதிரி அரும்பு டிசைன்ஸுங்க. இந்த லிங்க் பட்டை வந்து மேலே உங்களுக்கு வரும். கீழே இருக்கிறது இந்த அரும்பு டிசைன். காலில் இந்த மாதிரி அரும்பு டிசைன்ஸ் இருக்கிறது ரொம்பவே உங்களுக்கு க்யூட்டாக இருக்கும். நீங்கள் சைஸ் சொல்லி புக் பண்ணிக்கலாம். டென் டென் அண்ட் ஆஃப் அந்த மாதிரி நீங்கள் சைஸ் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம கொடுத்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே கொடுக்குறோம். இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தான் இந்த கொலுசு. ஐம்பொன் கொலுசுலாம் தெரியும், ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மூவ் பண்ணுவாங்க. உங்களுக்கு உற்பத்தி விலையிலே நாங்கள் கொடுக்குறோம். டூ டபுள் நைன் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு பவள மோதிரம்ங்க. ஒரு மீடியம் சைஸ், எல்லா கேர்ள்ஸ்க்கும் யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு மீடியம் சைஸ் பவளம். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். ஆஃபர் ப்ரைஸ் எயிட்டி ருபீஸ் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா ஐம்பொன்னில் கேரண்டியில் வர ரெட்டை வடை செயின். லாஸ்ட் வீடியோவில் இது நல்லாவே சேல்ஸ் ஆச்சுங்க. அதில் ஒரு ரெண்டு பீஸ் இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ரெட்டை வடை செயின் ஐம்பொன்னில் கேரண்டியில். ஒன் செகண்டுங்க. இந்த மாதிரி ரெட்டை நல்ல ஒரு குவாலிட்டிங்க. பெஸ்ட் குவாலிட்டி சொல்லலாம். இது வாங்கின அத்தனை பேருமே நல்லா இருக்குன்னு தான் கமெண்ட்ஸ் கொடுத்தாங்க. அவ்வளோ நல்லா இருக்குது இந்த ரெட்டை வடை செயின். பார்க்கும்போதே இதோட குவாலிட்டி உங்களுக்கு தெரியும். செம்ம க்யூட்டாக இருக்குது. நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு பிளாக் பீட்ஸ் வச்ச மாதிரியான ரெட்டை வடை செயின். நல்ல லென்த்து. உங்களுக்கு முகப்பு இப்படி தான் வரும். வளையம்ல இது பண்ணியிருக்காங்க. ஒரு மூணு இடத்துல நடுவில் மிடில் அந்த மாதிரி மூணு இடத்துல இந்த மாதிரி பிளாக் கிறிஸ்டல் பிளாக் பீட்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. க்யூட்டான செயின். நாங்கள் செவன் ஹண்ட்ரடுக்கு மூவ் பண்ணுவோங்க ரெட்டை வடை செயின். இப்போ ஆடி ஆஃபருக்காக உங்களுக்கு ஃபைவ் டபுள் நைன் கொடுக்குறோம். தேர்ட்டி இன்ச்சஸில் உங்களுக்கு ரெட்டை வடை செயின். நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு கேரண்டி செயினுங்க. கண்டிப்பாக five to ten years maintain ஆகும். ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது இந்த மாதிரி ரெட்டை வடை செயின். பிளாக் மணியும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிளாக் மணியும் கோல்டன் பால்ஸும் வச்ச மாதிரியான ரெட்டை வடை செயினுங்க. இது உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ். நீங்கள் சீல் செக் பண்ணி கூட வாங்கிக்கலாம். நிறைய பேர் அந்த கேரண்டி சீல் செக் பண்ணி தான் வாங்குறீங்க. அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும்.
நல்ல ஒரு black beads with golden balls வச்ச மாதிரி அழகாக இருக்குங்க. நம்ம சாரீ கட்டி இந்த பிளாக்ஸு பிளாக் காஸ்டியூம் போடும்போது நீங்கள் இந்த மாதிரிலாம் போடும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். ரெட்டை வடை செயின் பத்து பிடிங்க, கேரண்டி. இப்போ நம்ம கேரண்டியில் பத்து பிடி செயின் எப்படி வாங்குவோம், சேம் அதே குவாலிட்டியில் வர ஒரு கருப்பு மணி தான் இது. நிறைய பேர் தங்கத்துலேயும் பண்ணியிருப்ப பார்த்துருப்பீங்க, அதே மாதிரி உங்களுக்கு இதில் மாதிரி வருது. ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம் ஃபோர் டபுள் நைன், உற்பத்தி விலையிலே கொடுக்குறோம். ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த கொலுசு தாங்க. ஐம்பொன் கொலுசு நிறைய கலெக்ஷன்ஸ் நியூ அரைவல்ஸ் வந்திருக்கு. ரவுண்ட் மாடலில் உங்களுக்கு அரும்பு டிசைன்ஸ் வச்ச மாதிரி த்ரீ ஃபிஃப்டி ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம். நீங்கள் சைஸ் சொல்லி உங்களுக்கு கொஞ்சம் பெருசாக இருக்கும், அதாவது டென் அண்ட் ஆஃப் லெவன் நீங்கள் அது நீங்கள் சொல்கிறத வச்சு நம்ம கொடுத்துடலாம். த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஐம்பொனில் கேரண்டியில் பத்து பிடி செயின். நம்ம கேரண்டி செயின் மூவ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ். நல்ல ஒரு நியூ மாடல், ஒரு மாதிரி ஃப்ளார் டிசைன்ஸ் வச்ச மாதிரியான ஒரு பேட்டர்ன். நல்ல ஒரு தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். பத்து படி நல்ல ஒரு லென்த்து, லைட் வெயிட்டாகவும் இருக்குங்க. கேரண்டி செயின் இதெல்லாம் நம்ம ஒன்ஸ் வாங்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம நல்ல லைஃப் வருது. கேரண்டி செயின்றதுனால நல்ல லைஃப் வருது உங்களுக்கு. ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு தான் நம்ம இப்போ கொடுத்துட்ருக்கோம். நம்ம வந்து லாஸ்ட்லாம் பார்த்திங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் நம்ம செவன் ஹண்ட்ரட் மூவ் பண்ணுவோம். நிறைய பேருக்கு வாங்கினவங்களுக்கு தெரியும், செவன் ஹண்ட்ரடுக்கு தான் நம்ம மூவ் பண்ணுவோம். இப்போ முப்பது இன்ச்சஸ் செயின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ் ஆடி ஆஃபருக்காக ஃபைவ் ஃபிஃப்டி தான் கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறதும் ஒரு க்யூட்டான செயின்ங்க. இந்த எட்டு புடியில் ரெட்டை வடை செயின். பெரியவங்களாம் இந்த மாதிரி போட்டால் ரொம்பவே அழகாக இருக்குங்க, ரொம்ப க்யூட்டாக இருக்கும். நிறைய பேர் இந்த அஞ்சு சவரத்துலலாம் இந்த மாதிரி செயின் பண்ணியிருப்பாங்க, ரெட்டை வடை செயின். அதே மாதிரி மாடலில் வர்றது தாங்க. நல்ல ஒரு கேரண்டி செயின். இந்த மாதிரி பாருங்கள், அழகாக ஹார்ட்டில் முகப்பு வச்சு ரெட்டை வடை செயின் சூப்பராக இருக்குங்க. நல்லா கழுத்தில் போடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். சரடு கூட ஒரு செயின் நீங்கள் இதை போட்டிங்கனாலே உங்களுக்கு கழுத்து நிறக்க ரொம்ப சூப்பராக இருக்கும். கேரண்டி செயின் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே நம்ம கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெட்டை வடை செயினும் நம்ம ஃபேஷன்ஸில் அவைலபிள். நிறைய பேர் புக் பண்ணியிருப்பீங்க ரெட்டை வடை செயின். சூப்பராக இருக்குது பாருங்கள். குவாலிட்டி வைஸ் பெஸ்ட்டுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். குவாலிட்டி வந்து காம்ப்ரமைஸே பண்ண முடியாது, அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள். லிங்க் பேட்டர்னில் உங்களுக்கு இந்த மாதிரி அந்த காலத்தில் அம்மாங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஏழு சவரம் எட்டு சவரத்தில் இந்த மாதிரி செயின் வச்சுருக்கிறத நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஓல்டு மாடல் தாங்க. இப்போ நிறையவே அந்த மாதிரி ரெட்டை வடை செயின் வருது, பெரியவங்களும் யூஸ் பண்ணுறாங்க. மோஸ்ட்லி கோதுமை செயின் தான் அவைலபிளாக வரும். இந்த மாதிரி லிங்க் பேட்டர்னில் உங்களுக்கு பேட்டர்ன் இப்போ வருது. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், பேட்டர்ன் சூப்பராக இருக்குது பாருங்கள். எட்டு படியில் டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த்து வந்துருங்க. டெய்லி வேர் கூட நீங்கள் பண்ணிக்கலாம், அந்தளவுக்கு குவாலிட்டியான செயின். பெரியவங்க கழுத்தில் எப்பயுமே ஒரு செயின் போட்டுருக்கணும், இந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக சிக்ஸ் மந்த் கேரண்டியில் உங்களுக்கு வந்துடும்.
இதுவுமே ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். செவன் ஹண்ட்ரடுக்கு மூவ் பண்ணிகிட்டு இருந்தது ஃபைவ் டபுள் நைன், ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அருணா கொடி மாடல், கொடி மாடல்னு சொல்லுவாங்க. அருணா கொடினா நல்ல வழுவழுன்னு வரும். இது உங்களுக்கு நல்ல ஒரு கொடி மாடல், ரொம்ப நல்லாயிருக்கும். டெய்லி வேர் நம்ம வந்து இப்போல்லாம் அஞ்சு சவரத்தில் தாலி சரடு போட்டிருக்கோம்ல, சேம் அதே மாடல். நிறைய பேர் புக் பண்ணுற ஒரு மாடலே இந்த மாடல் தாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். லைட் வெயிட்டும் சூப்பராக இருக்கும் இந்த கொடி மாடல். எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே தெரியாது. நீங்கள் தங்கம் தான் போட்டிருக்கீங்கன்னு கண்டிப்பாக நினைப்பாங்க. ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு இப்போ கொடுத்துட்ருக்கோம். ஃபைவ் ஃபிஃப்டி, ஐநூற்றம்பது மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம ஒரு ப்ரிட்டி கலெக்ஷன் பார்க்குறோங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். சூப்பர் ஃபினிஷிங். எயிட்டீன் இன்ச்சஸில் இந்த மாதிரி ஏடி ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி. இதுவுமே நல்ல மூவ். டூ டபுள் நைன் மட்டும்தான். நம்ம micro plated eighteen inches short chain டாலருக்கு வந்து நம்ம இது ஃப்ரீயாக தான் வருது. டூ டபுள் நைன் மொத்தமாகவே டூ டபுள் நைன் மட்டும்தான். இது ஒன் கிராம் ஃபார்மிங்கில் வர நெக்லஸ்ங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்குது பாருங்கள். ஹாட்டின் ஷேப்பில் பட்டை செயின் டைப்பில் வரும். ரொம்ப நல்லாயிருக்கு. Back side chain attached, one gram forming necklace அழகாக இருக்குங்க. ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான் இந்த நெக்லஸ். ஃபார்மிங்னா தெரியும், தங்கத்துக்கு அப்படியே நிகராக இருக்கும். அந்த அளவுக்கு குவாலிட்டி சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு பட்டை chain, back side chain attached. உற்பத்தி விலையிலே கொடுக்குறோங்க. நானூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கலாம். இது பால்ஸ் வச்ச கோதுமை செயின், கோதுமை செயின் வித் பால்ஸ் உங்களுக்கு பேட்டர்ன். ஹோல்சேல் ப்ரைஸ் இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தான் இந்த செயின். எட்டு பிடி கேரண்டி கோதுமை செயின் தான். நம்ம ஆஸ் யூஷுவல் எட்டு பிடியில் கோதுமை செயின் வாங்குவோம்ல, அதில் உங்களுக்கு பால்ஸ் வச்சு வருது, வேறு எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை. டூ டபுள் நைன் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை கொஞ்சம் சப்ரை சஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.